வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் வந்து வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறான்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு பிற்பாடு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து விமர்சனங்களும் மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாகவும் கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஊடகத்தை தட்டினா கூட கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தான் சோசியல் மீடியா கிங் அப்பா. அது நீங்க என்னதான் இப்ப நான் வேற சொம்படிக்கணும்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. எந்த என்ன சொல்றது சோசியல் மீடியா திறந்தா கூட கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் அவர் சம்பந்தமாக இழிவுபடுத்துறவர்கள் அதிகமாக இப்ப காணக்கூடிய மாதிரி இருக்கு. நிச்சயமாக தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அவருக்கு ஆதரவாக பேசுறவர்களுக்கு ஓடுறதை விட அவர் இழிவுபடுத்துறவர்களுக்கு அதிகமான வியூவர்ஸ் வருது. இதுதான் உண்மை. உண்மையாவே கள்ள ஜதார்த்தத்தை எல்லாத்தையுமே அறிஞ்சிட்டு தான் வந்திருக்கோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா இன்னொன்று பாருங்க, அவர் தப்பா பேசுறீங்களோ இல்லையோ, இப்ப இது வரைக்குமே ஒரு சேனல் வந்து யூடியூப் சேனல் எடுத்துக்கொள்ளுங்க உதாரணத்துக்கு ஓடி இருக்காது. என்ன வீடியோ போட்டாலும் ஓடி இருக்காது. கௌரவ MP அர்ச்சுனாவுடைய அந்த ஃபேஸ்புக்கில் வர லைவை தூக்கி உள்ள போடுறாங்க, அந்த சேனல் ஓடுது. இப்போ அதிகமான புதிய யூடியூப் படைப்பாளிகள் வந்து கௌரவ MP அர்ச்சுனாவுடைய வீடியோக்கள் எடுத்து போட்டு தங்களுடைய யூடியூப்பை ரன் பண்ண வலிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏகப்பட்ட விடயங்கள் கௌரவ MP அர்ச்சுனாவை சுத்தி நடைபெற்று வருது. இப்ப கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதியாக மாற்றம் பெற்றிருக்கார். குறிப்பா இலங்கையில மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா கிங். இப்ப வந்து என்னை பொறுத்த மட்டும் இலங்கையிலே மிகப்பெரிய அளவுல பேசப்படுற ஒரு நபர்னு சொன்னா கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள். நான் ஏன் இந்த வீடியோ பதிவு செய்யணும்னு சொன்னா, இப்ப உண்மையாவே சில விடயங்களை நான் தவிர்த்துக் கொள்றேன். ஏன்னு சொன்னா இப்ப யார் எவர் என்ன மாதிரி பேசுறாங்கன்னு புரியல. கௌரவ MP அர்ச்சுனா தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு போட்டா அதுல வந்து கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து யாழ்ப்பாண இளைஞர்கள் தொடர்பாக ஒரு கருத்து வச்சிருந்தார், உங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்றது, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தொடர்பாக ஒரு கருத்து வச்சிருந்தாரு. அந்த கருத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்டுட்டார். தவறுதலாக இன்னொரு விடயத்துக்காக பேசும்போது வந்து இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகம் வந்துட்டுன்னு சொல்லி தவறு தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். தவறை திருத்தி கொள்றவன் மனுஷன். அதன் அடிப்படையில் வந்து அவர் தந்த தவறை உணர்ந்து கொண்டு நான் செய்த தவறு சில விடயங்கள் சில நபர்களுக்கு எதிராகத்தான் பேசினேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா எங்களுக்கு அவர் பேசின தொனியில வந்து ஏகப்பட்ட என்ன சொல்றது பேச்சுரையில வந்து கமெண்ட் பதிவுகள் வருது. கௌரவ MP அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக பேசுறோம்னு சொல்லித்தான் இவ்வாறான என்ன சொல்ற கமெண்ட் பதிவுகள் எங்களை இழிவுபடுத்துற மாதிரி கமெண்ட் பதிவுகள் வருது. அப்ப வந்து நாம வந்து விலத்தி போயிடுவோமோன்னு யோசிச்சேன். ஓகே, சில நபர்கள் சொல்லுவாங்க, நீ ஏன் வீடியோ பதிவு போட, உங்களை கத்துனாங்களா அந்த வீடியோ பதிவு போடு, நீ போடான்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் சொல்றேன். தப்பான கமெண்ட்கள் பதிவு செய்யறாங்க, நிச்சயமாக அதை அழிச்சிட்டு கடந்து போகும்னு தான் நான் பார்த்தேன். ஆனா திருப்பி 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 என்ன சொல்றது, சோசியல் மீடியாவில் வந்து சில விடயத்தை வந்து மக்கள் மத்தியில புகுத்த முற்படுறாங்க. சோசியல் மீடியா மிகப்பெரிய ஒரு தளம், தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க.
நேற்று கனடாலேருந்து ஒரு அண்ணா என்னோட பேசினார். ஃபோன் ஃபோனில் ஃபோன் பண்ணி பேசினார். உண்மையாகவே எம்பி அர்ச்சனாவுக்கு நீங்கள் சொம்படிக்கக்கூடாது, எம்பி அர்ச்சனா சம்பந்தமாக பேசக்கூடாது. எனக்கு சிரிப்பாக போயிட்டு நான் ஒரே ஒரே கேள்வி கேட்டேன் அவர்கிட்ட, நீ தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்கன்னா, நீங்கள் வந்து ஏன் எம்பி அர்ச்சனா தொடர்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரீசன், சரியான ரீசன் தாங்க, நான் பேசாமல் வெளுத்து போயிருந்தேன். அப்போ நான் கேட்டேன், எம்பி அர்ச்சனா அவர்கள் வந்து தமிழர்கள் சார்ந்த, தமிழர்கள் தேசியம் சார்ந்த எந்த விடயத்திலையும் எதிராக பேசியிருக்காரா? தெளிவாக திருப்பி திருப்பி சொல்றேன், தமிழர்களுடைய தமிழ் தேசியம், அதாவது தமிழர்களுடைய உணர்வு சார்ந்து எதுவும் தவறாக அதுக்கு எதிராக திரும்பி நின்றிருக்காரா? அவ்வாறு இருந்தா நீங்க நிச்சயமாக கருத்து வைக்கலாம், அதுக்கு ஆதாரம் இருந்தா தரலாம்னு சொன்னா, இல்ல எல்லாரும் பேசுறாங்க நானும் பேசுறேன்னு சொன்னார். உண்மையாவே எல்லாருமே பேசுறாங்க நானும் பேசுறேன்னு சொன்னா இது ஒரு உண்மையா ஆபத்தான ஒரு மென்டாலிட்டி. ஒரு ஊடகம் வந்து அவருக்கு எதிராக பேசுறேன்னு சொன்னா இந்த ஊடகங்களை பார்த்துட்டு ஓகே இவருக்கு எதிராக வந்து ஒரு எதிரான ஒரு கருத்துக்கள் இருக்கு சமூகத்துல, அப்ப நாமளும் அவருக்கு எதிராக திரும்புவோம்னு சொல்லி என்ன சொல்றது, எல்லா மக்களையும் திருப்புறக்கான ஒரு வடிவமைப்பை வந்து ஊடகத்துல இருந்து சில நபர்கள் செய்து வராங்க. ஊடகம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எம்பி அர்ச்சனாவை சுற்றி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தவறான கருத்துக்களை வந்து சில ஊடகங்கள் கடுமையாக இதே வேலையாவே செய்து வராங்க. என்னை பொறுத்த மட்டும் அது நன்மையா தீமையான்னு தெரியல. பட் இது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய என்ன சொல்றது வடக்கு மாகாண தேர்தலில் வந்து பாதிப்பை உண்டாக்கும். வடக்கு மாகாண சபையில போட்டியிடுறதுக்காக அவருடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணா அவருக்கு எவ்வாறான விளைவுகள் வரும், அது தொடர்பான தனி வீடியோ பார்ப்போம். என்ன சொன்னா அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா இல்லையா என்ன சொல்றது நடுநிலைமையா பார்ப்போம். இப்ப வந்து அவருக்கு நம்ம வந்து சார்பாக பேசுறதை விட உண்மையை நம்ம வந்து ஊடகத்தின் மூலம் சமூகத்தில் இருக்கிற கருத்துக்களை வந்து பரப்பும் பொழுது வந்து அவர் உண்மை தன்மையை அறிஞ்சு கொள்வார் கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள். அதுக்காக தனி வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் என்ன சொன்னா, கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை இழிவுபடுத்துறவர்கள் அதிகமாக காணப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில வந்து மக்களும் கௌரவ எம்பி அர்ச்சனாக்கு எதிராக திரும்புற என்ன சொல்றது சில விடயங்கள் நம்ம வந்து அறிஞ்சு காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதன் அடிப்படையில வந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் சொல்றோம். கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் சில வார்த்தை பிரியோகங்கள் விட்டுட்டாரு, அதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அதே வார்த்தை பிரியோகங்களை வந்து கௌரவ எம்பி அர்ச்சனாக்கு எதிராகவும் அவர் சம்பந்தமான வீடியோ பதிவு போறவர்களுக்கு எதிராகவும் நீங்கள் பாவிக்கிறீங்களே, அது சரியா? நான் கேட்கிறேன், கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்கள் பேசினது புலை, ஓகே நாங்களும் புள்ளைன்னு சொன்ன நாங்கள், நீங்க பேசுறது சரியா? இப்ப நீங்கள் எங்களை அந்த வார்த்தைகள் மூலம் நீங்கள் பேசும் பொழுது வந்து எங்களுக்கு என்ன தோணும்? கௌரவ எம்பி அர்ச்சனாக்கு சார்பாக நின்றா என்ன என்ன தப்புன்னு தான் தோணும். நாங்க வித்தியாசமா நீங்க பேசுறீங்க, நீங்க கமெண்ட் பதிவாளங்களை இழிவுபடுத்துறீங்கன்னா விட்டுட்டு போக மாட்டோம். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நாங்க ஒன்றும் இங்க என்ன சொல்றது ஏசியில இருந்துட்டு ஆஹ் நீங்க திடீரென்று கமராக்கு முன்னுக்கு வந்து உட்கார்ந்து பேசுறவங்க கிடையாது. நாங்க எல்லா இடமும் பார்த்துட்டு எல்லா இடத்தையும் புழங்கிட்டா வந்திருக்கோம். அதன் அடிப்படையில வந்து நீங்க வந்து எங்களை இழிவுபடுத்தினா எம்பி அர்ச்சனாக்கு எதிராக திரும்ப நினைக்காதுங்க, எம்பி அர்ச்சனாக்கு சார்பாக தான் போக வேண்டிய நிலை ஏற்படும். ஏன்னா நீங்க எம்பி அர்ச்சனா பேசிட்டாருன்னு சொல்லித்தானே அதே வார்த்தை மூலம் எங்களை இழிவுபடுத்துறீங்க. அப்ப நீங்க செஞ்சா தப்பு கிடையாது, அவர் செஞ்சா தப்பா?
எல்லாமே பார்க்கணும். நீங்க வந்து எங்களை இழிவுபடுத்து, நான் ஒரு கருத்து வச்சா கருத்தியல் ரீதியாக இந்த கருத்து தம்பி நீ பேசுற தவறு, நான் உடனடியாக தலை வணங்கி அதுக்கு பதில் வீடியோவும் போடுவேன். தவறுண்டா தவறு தானே, அதை நாம என்ன கடவுளா இல்லை தானே. அதன் அடிப்படையில் வந்து எங்களை நீங்க அசிங்கப்படுத்த முற்பட்டீங்கன்னு சொன்னா கௌரவ எம்பி அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக வந்து கடுமையாக இப்போ வந்து நான் வீடியோ செய்யாம விலத்தி போகணும்னா பார்த்தேன், யூடியூப்பை விலத்தி போகணும்னு ஒரு பிளானே போட்டேன். ஓகே, நமக்கு என்னப்பா யூடியூப்ல சம்பாதிச்சு தான் வாழணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வந்து அஞ்சு ரூபாயிலும் வாழ்வோம், ஐம்பது ரூபாயிலும் வாழ்வோம், நூறு ரூபாயிலும் வாழ்வோம், எங்க இல்லாட்டியும் வாழ்வோம். அதன் அடிப்படையில் வந்து காசு எங்களுக்கு ஒரு மேட்டர் கிடையாது. என்னை பொறுத்தவரை யூடியூப் செய்யணுன்ற ஆசை, அதுலேயும் வந்து நாகரிகமான ஒரு பண்பான சமூகத்தை உருவாக்கணுன்றதுக்காக வார்த்தை பிரியவங்களை அனைத்தையுமே பார்த்து பார்த்து பேச வேண்டி வரும். என்ன சொன்னா சில வார்த்தைகள் விட்டால் எங்களை பார்த்து எதிர்கால சமூகம் அழிஞ்சிடும். அதன் அடிப்படையில் வந்து நான் என்னுடைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு வார்த்தைகள் தவறாக பேசினா நீங்கள் பதிவு செய்யுங்க, இந்த வார்த்தை தம்பி நீ தவறாக பேசியிருக்கான்னு சொன்னால் நான் உண்மையாக மாற்றிக்கொள்வேன். என்னை பொறுத்தவரை கூடுதலாக நூறுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் தவறான வார்த்தைகளை விடுறதுக்கு யோசிச்சுட்டு தான் ஒரு வார்த்தை விடுவேன். அதன் அடிப்படையில் வந்து நீங்க என்னத்தை விதைக்கிறீங்களோ அதுதான் நீங்க அறுவடை செய்வீங்க. கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் தவறானவர்னு சொன்னா நீங்களும் தவறானவர்கள். நீங்கள் உங்கள் அவருக்கு எதிராக பேசுகிறவர்கள் அனைவருமே ஊடகத்திலிருந்து கொண்டு அவரை உரிமையில அவன் இவன் சில வார்த்தைகள் சொல்ல முடியாத வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகளால தான் அவரை இழிவுபடுத்துறீங்க. அப்ப உங்களோட பக்கம் நிற்க முடியாது, நீங்களும் அதே தான் செய்கிறீங்க. அப்ப வந்து நீங்க வந்து சமூகத்துக்கு நல்லதையும் நல்ல சிந்தனையும் விதைங்க. அப்பதான் உங்களோட சேர்ந்து ஒரு சமூகம் உருவாகி உங்களுக்கு பின்னால வரும். அப்ப நீங்க வந்து எல்லாருமே இப்படி நாங்க நம்ம தமிழர்கள் எல்லாருமே ஒரு கூட்டம் கூட்டமா எல்லாருமே தனிச்சு நின்று நான் பெரியவன் நான் பெரியவன் சொன்னா எங்களோட தமிழனுக்கு உண்மையா சொல்றேன் ஒன்றுமே நடக்க போறது கிடையாது, ஒன்றுமே கிடைக்க போறதும் கிடையாது. ஆளாளுக்கு கத்தி போட்டு ஆளாளுக்கு போக வேண்டிய நிச்சயமாக இது ஒரு ஆதங்கத்தின் பதிவு தான். எனக்கு நீங்க தப்பான கமெண்ட் போட்டால் நான் பயந்து ஒதுங்கி அவர் எம்பி அர்ச்சுனாக்கு எதிராக பேச நினைக்காதுங்க, யாருக்கு எதிராகவும் பேச மாட்டேன். என்னை பொறுத்த மாட்டேங்கி கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் வந்து நாகரிகமாக கருத்தெடுத்து வைப்பேன். என்னை பொறுத்த மாட்டேங்க என்னுடைய சுபாவம்.